இஸ்ரேல் நாட்டில் பல்வேறு நகரங்களில் பரவியுள்ள காட்டுத் தீயினால் இதுவரை பதிமூன்று பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இஸ்ரேல் நாட்டின் பல்வேறு நகரங்களில் நேற்றைய தினம் காட்டுத்தீ பரவியுள்ளது. தொடர்ந்தும் பரவி வரும் தீயினால் தேசிய அளவில் அவசர நிலையும் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த நாட்டின் அரசாங்கம் சர்வதேச நாடுகளின் உதவியையும் கோரியுள்ளது. இஸ்ரேல் நாட்டில் நிலவும் வறண்ட வானிலை மற்றும் பயங்கர காற்றின் காரணமாக இந்த காட்டுத்தீ ஜெருசலேம் நகரை அடையக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜெருசலேமின் புறநகர் பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான குடிமக்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதில் ஜெருசலேமிலிருந்து டெல் அவிவ் பகுதிக்கு செல்லக்கூடிய பிரதான முதல் சாலையோரம் தீ கட்டுக்கடங்காமல் பல அடி உயரத்திற்கு கரும்புகையை கக்கி வருவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இது குறித்த வீடியோக்கள், புகைப்படங்கள் சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகின்றது. இதுவரை உயிரிழப்புகள் ஏதும் இல்லாவிட்டாலும் பதிமூன்று பேர் வரை காயமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மணிக்கு சுமார் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பரவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த ஹெலிகாப்டர் மற்றும் விமானங்களின் உதவியுடன் நூற்று இருபது தீயணைப்பு குழுக்கள் போராடி வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கூடுதலாக இருபத்தி இரண்டு குழுக்களும் அனுப்பப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.